ஒரு புதிய பாடல் சேர்ந்து. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நின்றது கிருபையால், கிருபையால், தேவ கிருபையால். நிற்பது தயவால், தயவால், தேவ தயவால். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழே மறைப்பது போல ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய சிறகில மறைத்து வைத்து நம்மளை பாதுகாத்து வந்திருக்கிறார். அவரை உயர்த்தி பாடி ஆராதிக்க போகிறோம். கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழே மறைப்பது போல், கழுகுதன் குஞ்சினை சிறகின் மேலே சுமப்பது போல், கோழி தன் குஞ்சினை சிறகின் கீழே மறைப்பது போல், கழுகுதன் குஞ்சினை சிறகின் மேலே
சுமப்பது போல்.
எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள், எண்ணினாலும் எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே,
நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. காரிருள் போன்ற கஷ்டங்களும் பள்ளத்தாக்கில் நீங்க நடந்தாலும் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் பயமில்லாமல் நடத்தி வந்திருக்கிறத நினைத்து நாம் துதிப்போமா? கரடு மேடுகளில் ஆண்டவர் கரம் பிடித்து நம்மை நடத்தியிருக்கிறார். சேர்ந்து பாடி ஆராதிக்க போகிறோம்.
காரிருள் பள்ளத்தாக்கில் நயமில்லாமல் என்னை நடத்தியதா, கரடு மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தியதா, காரிருள் பள்ளத்தாக்கில் பயமில்லாமல் என்னை நடத்தியதா, கரடு மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தியதால், எண்ணினாலும் எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள், எண்ணினாலும் எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சக்தியோ, நம்முடைய கையின் பலனோ, நம்முடைய பணமோ நம்மை நடத்தலைங்க. இந்த 12 மாசம் அப்படி நம்ம நடந்திருந்தா நம்ம தோற்று போயிருப்போம், எங்கேயோ விழுந்து போயிருப்போம். தேவனுடைய தயவும் அவருடைய கிருபை மாத்திரமே இந்த 12 மாதங்கள் நம்மை நடத்தி இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு 8 நாள் தான் இருக்கு அடுத்த புது வருடத்துக்கு. இந்த 12 மாதங்களும் ஒவ்வொரு சூழ்நிலையில் நம்மளை நடத்தி வந்ததை நீங்க நினைச்சீங்கன்னா கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா. எத்தனை கஷ்டங்களும் நம்ம கடந்து வந்திருப்போம், எத்தனையோ பாடுகள் உங்களுக்கு வந்திருக்கும், நெருக்கங்கள், நம்முடைய குடும்பத்தாரே நமக்கு விரோதமா எழும்பியிருப்பாங்க, இல்ல சொந்த பந்தங்கள் எழும்பியிருப்பாங்க. சூழ்நிலையெல்லாம் அப்படியே மாறுதலா இருக்கும். என்ன பண்றேனே தெரியாத சூழ்நிலையெல்லாம் தேவன் நம்மை பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ விபத்து வந்திருக்கும். ஆண்டவர் இந்த வருடத்துல எத்தனையோ விபத்துகளுக்கு நமக்கு வந்திருக்கலாம். ஆண்டவர் அதெல்லாம் மாற்றி நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களோன்னு தெரியாது. ஆனா தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுது நம்மை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு 1000 நன்றி சொன்னாலும் பத்தாது. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறாருங்களே. நான்லாம் அவ்வளோ நன்மை எனக்கு செஞ்சிருக்கிறார். 8 வருடங்களாச்சு நான் ரட்சிக்கப்பட்டு, ஆண்டவர் என்னை தொட்டு ரட்சித்து 8 வருடத்துக்கு முன்பாக யாரை கொல்லலாம், யாரை வெட்டலாம், யாரை ஏதோன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெறியோட பைத்தியமா அலைஞ்சிட்டு இருந்தேங்க நானு. அப்படிப்பட்டவனை தேவன் என்னைய தொட்டு ரட்சித்து என்னைய இன்றைய நாள்ல என்னை இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு விடுதலை கொடுத்து ஜீவனோடு நிறுத்தி இருக்கிறார். என்னைக்கோ என்னை பிசாசு கொண்டு போயிருப்பான் பாதாளத்துக்கு. உங்களையும் அப்படித்தான். என்னைக்கோ ஆண்டவர் மாத்திரம் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில என்னைக்கோ பிசாசு கொண்டு போயிருப்பான். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். சேர்ந்து சொல்லுவோமா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நின்றது கிருபையா, கிருபையா, தேவ கிருபையா. நிற்பது தயவா, தயவா, தேவ தயவா. நின்றது கிருபையா, கிருபையால், தேவ கிருபையா. நிற்பது தயவா, தயவா, தேவ தயவா. கோழிதன் குஞ்சினை சிறகின் கீழே மறைப்பது போல், கழுகுதன் குஞ்சினை சிறகின் மேலே சுமப்பது போல். சேர்ந்து சொல்லுங்க. ஆமென். எவ்வளவு நாள் நம்மளை சுமந்து தேவன் நம்மை நடத்தி இருக்கிறார்.
கழுகு தன் குஞ்சினை சிறகின் மேலே சுமப்பது
ஓ, எண்ணினாலும் எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள். எண்ணினாலும் எண்ணினாலும் தீராத நன்மைகள், சொல்லினாலும் சொல்லினாலும் தீராத கிருபைகள். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசு. சேர்ந்து சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எத்தனை நன்மை செய்திருக்கிறீங்களே, நன்றி. உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எல்லாரும் சொல்லுங்க, நன்றி அப்பா. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது. நின்றது கிருபையா, கிருபையால், தேவ கிருபையா. நிற்பது தயவா, தயவா, தேவ தயவா. நின்றது கிருபையால், கிருபையால், தேவ கிருபையால். நிற்பது தயவா, தயவா, தேவ தயவா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தியது.